ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில வந்துட்டு இது malli நாடகமா இல்லை ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் மாத்திட்டாங்களாங்கிற மாதிரி தான் வந்துட்டு நம்மளால தோ நினைக்க தோணுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எபிசோட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக போன எபிசோட்ஸ்ல கூட வந்துட்டு மெயினாக வந்து இந்த கதிரேசன் சரி அவங்க பொண்ணு, அதாவது மனோகரா நினைச்சிட்டு நீங்க என்ன பொண்ணு ரேணுகா மாதிரியே எனக்கு கண்ணில் தெரியுறீங்கன்னு சொல்லி பேசுறது, அந்த டெண்டர் விஷயமா சொல்றதுங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. அவர் தான் அப்படின்னு பார்த்தா விஜயும் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா malli எழுப்பருக்கு அவங்க ரூம்குள்ள போயிட்டு ரேணுகான்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஸோ அவங்க தான் அப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா மூணாவது ஆளா வந்து ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. இப்பதான் வந்து அன்னபூர்ணி அம்மா இத்தனை நாள் இல்லாம இப்பதான் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்ததுக்கு அப்புறமும் வந்துட்டு ரேணுகான்னு சொல்லணுமா? உள்ள நுழைஞ்சவனே வந்துட்டு மல்லியோட லைஃப பத்தி ஃபீல் பண்ண அவங்க பாத்தீங்க அப்படின்னா அன்னபூர்ணி அம்மா ரேணுகாங்கிறவ உண்மையா பொய்யா ஒண்ணுமே தெரியலையே, அவ நிஜமாவே உண்மைதானா, அது வேற ஒரு பெரிய குழப்பமா இருக்கே, என் பொண்ணு வந்து மனசளவுல யாருக்குமே துரோகம் பண்ணாதவ, அவளோட லைஃப் வந்து இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி புலம்பிட்டு அவங்க சாமி கிட்ட வேண்டிட்டு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அதனாலேயே நம்மளுக்கு வந்து ஒரு குழப்பமா இருக்கு, இது malli நாடகம் போய் ரேணுகா நாடகமா மாறிடுச்சா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா இந்த ரேணுகா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்துட்டு கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியே வரணும். அதுக்கான முயற்சியில தான் வந்து மனோகர் சரி மல்லியும் வந்துட்டு ஈடுபாடு ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து போன எபிசோட்ல குழப்பமா இருக்கிற மாதிரி இந்த மல்லியே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரேணுகா பத்தி பேசுறாங்க. ஸோ malli வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இது தெளிவாயிட்டீங்க, அதாவது கதிரேசன் கொடுத்த அந்த சூர்ணத்தை வச்சுட்டு நீங்க உங்களுக்கு மனநல சரியாயிருச்சு அப்படின்னாக்கா நீங்க வந்து என்னோட பொசிஷனுக்கு வந்துருவீங்களே, நான் வீட்டை விட்டு வெளியில தானே போகணும், நீ யாரு என்னென்னலாம் கேட்க ஆரம்பிச்சிருவீங்களேக்கா, என்ன நான் பண்ணுவேன், எப்படி வீட்டை விட்டு வெளியில தானே போகணும், நான் இங்க விட்டு போறக்கே எனக்கு மனசு இல்லைங்கிற மாதிரி புலம்புறாங்க. அவங்க மனசுல டவுட்டும் இருக்கும். அதே டைம் வந்து இப்ப ரேணுகாவா இருந்தா என்ன இருக்குங்கிற மாதிரி இப்ப அதுவும் ஹைலைட்டா காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஏன்னா இப்ப டவுட் பட்டவங்க அப்படின்னா வந்துட்டு ஏன் வந்துட்டு சூர்ணம் கொடுத்தது ரெடி ஆகுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும். அப்படி இல்லாம வந்துட்டு இதுல ட்விஸ்ட் கொடுக்கற மாதிரி இப்படியும் யோசிக்க வைக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சுயநலம் வந்துட்டீங்க அப்படின்னா வந்துட்டு என்னோட லைஃப் போயிருமே அப்படிங்கிற மாதிரி malli வந்து யோசிக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து பெரிய குழப்பத்துல வந்து தள்ளிவிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா malli வந்து ஃபர்ஸ்ட் அவங்க சுத சுயபுத்தி இருக்காங்களோ இல்லையோ, இவங்க வந்து சுயநலமா ஸ்டாண்டர்டா இது வந்து ரேணுகாவே கிடையாது, இது வந்து வேற ஒருத்தர் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா யாரு என்ன பண்ணாலும் சரி, விஜயும் சரி கதிரேசன் சரி, யாரு சுத்தி நிமுத்தி அவங்கள வந்து ரேணுகா அப்படின்னு சொன்னாலும் அவங்க டவுட்டோடவே இருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் இதில் இருந்து அவங்க சீக்கிரமா ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ரேணுகா தானே, இவங்க மனநலவு சரியாயிட்டாங்கன்னா நம்ம லைஃப் போச்சு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா இதுல ஈடுபடுறது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களோட ம மனநல வந்து மணி மல்லியோட புத்தி வந்துட்டு ஸ்டாண்டர்டா வச்சிருக்கணும் அப்படின்னு தான் இப்போ நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம வந்துட்டு இப்போ அண்ணா அன்னபூர்ணி அம்மா ரீஎன்ட்ரி கொடுக்கறனால malliக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ அவங்க வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பண்ற ஆளு. ஸோ கூடிய விரைவிலே வந்துட்டு இந்த ரேணுகாக்கு செக் பாயிண்ட் வைக்கணும். ஸோ கதிரேஷன் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து அவர் டெண்டர் விஷயமா வந்து ரேணுகா, அதாவது மல் மனோகர்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணான ரேணுகா கிட்ட இது சுடர் கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சுடர் சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்காகவே வந்து ஃபோன் பண்ணி ராக ரகுக்கெல்லாம் கால் பண்ணி பேசுவாங்க. ஸோ அது வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னாலே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.